South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகல மீண்டும் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. மீண்டும் ஒரு தர்ம யுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. நேற்று ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துல sengottaiyan அவர்கள் பேசுகிற பொழுது பல விஷயங்களை சொல்றாரு. எனக்கு எடப்பாடியினுடைய ஆதரவு தேவையில்லை, அல்லது எடப்பாடியினுடைய சர்டிபிகேட் தேவை கிடையாது, எனக்கு ஜெயலலிதா அவர்கள் அம்மா அவர்கள் கொடுத்த சர்டிபிகேட் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆடியோ பிளே பண்ணி காட்டுறாரு. இந்த மாதிரியான விவகாரங்கள் போயிட்டே இருக்கு. இன்னொரு புறம் இந்த விஜயாக இருக்கட்டும் அல்லது சீமானாக இருக்கட்டும் அண்ணாமலையாக இருக்கட்டும், அவர்கள் ஒரு புறம் அரசியல் செய்ய செய்வதை அவர்களுக்குள்ளாவே மாற்றி மாற்றி கருத்துக்களை சொல்றதை பார்க்க முடியுது. அப்போ ஒரு பக்கம் அதிமுக ஆட்டம் காண்கிறது, இன்னொரு பக்கம் வந்து இவர்களுடைய பேச்சுக்கள் விமர்சனங்கள் அப்படின்றது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்ப தமிழக அரசியல் சூழல் எப்படி இருக்கிறதா நீங்க பார்க்கறீங்க? உங்களுடைய புரிதல் என்ன?
முதலில் sengottaiyan விவகாரத்தை பொறுத்தவரையில sengottaiyan என்பவர் எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் சீனியர். அவர் நேற்றைக்கு பொதுக்கூட்டத்தில் ஒரு ஆடியோவை வந்து மக்களுக்கு போட்டு காட்டியது என்பது நான் யார் என்று மக்களுக்கு சொல்வதற்காக அல்ல, நான் எப்படிப்பட்டவன், என்னுடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன என்பதை எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, தங்கமணி போன்றவர்களுக்கு சொல்வதற்காகத்தான் அத்தகைய முயற்சியில் அவர் இறங்கி இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்வேன். நீங்க ஒரு காலத்துல ஜெயலலிதா அம்மையாரினுடைய பிரச்சார பயணம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற இடத்தில் இருந்தவர் யார் என்று கேட்டால் sengottaiyan தான். டூர் பிளானே sengottaiyan தான் போடுவாரு. அதிலும் குறிப்பா அவருக்கு வந்து தலைமை நிலைய செயலாளர் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது செங்கோட்டையனுக்கு. தலைமை கழகத்துக்கு எம்ஜிஆர் மாளிகைக்கு வரக்கூடிய கடித போக்குவரத்து, குறை நிறைகள், கட்சி தொண்டர்கள் பொதுச் செயலாளராக இருக்கிற ஜெயலலிதாவுக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்கள் எல்லாம் sengottaiyan மூலமாகத்தான் போய் சேரும். அது போய் சேர்ந்துச்சா இல்லையாங்கிறது வேறு. ஆனா sengottaiyan இல்லாமல் நீங்கள் ஒரு கடித போக்குவரத்தையோ ஒரு கட்சி ரீதியான செய்திகளையோ பொதுச் செயலாளராக இருக்கிற ஜெயலலிதாவுக்கு எடுத்து போக முடியாது என்கிற நிலைமை அன்றைக்கு இருக்கிற அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான இடத்துல அதிமுகவுல இருந்தார். அந்த நேரத்துல எடப்பாடி பழனிசாமி எல்லாம் எங்க இருந்தார்னு கேட்டா எடப்பாடி பழனிசாமி எங்க இருந்தார் என்றே யாருக்குமே தெரியாது. அந்த நிலையில் தான் எடப்பாடி பழனிசாமி இருந்தார். இப்போ கூவத்தூர்ல வந்து ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் சசிகலா அம்மையார் அந்த முதலமைச்சர் பதவியை ஏலம் விடுகிற போது ஏலத்தில் எடுக்க வேண்டிய இடத்தில் இருந்த sengottaiyan அவரிடத்துல பொருளாதார பலம் இல்லாத காரணத்தால் அவகாசம் கேட்டு தள்ளி வைக்கிறார். ஏறக்குறைய முடிவடைந்து விட்டதாகவே கருதப்பட்ட நேரத்துல தளவாய் சுந்தரம் போன்றவர்கள் இடையில் புகுந்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டு பார்க்கலாமான்னு சொல்ல போக, சரி கேட்டு பாருங்கன்னு சொல்லி இருபத்தி நாலு மணி நேரத்துல நான் செட்டில்மெண்ட் பண்றேன்னு ஒத்துக்கிட்டதனுடைய விளைவுதான் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக அந்த கட்சியை கைப்பற்றியிருக்கிறார். இல்லைன்னா அந்த இடத்துக்கு யார் வந்திருப்பான்னு கேட்டா செங்கோட்டையன் தான் வந்திருப்பார். செங்கோட்டையனுக்கு அத்தனை தகுதியும் இருக்கு. எம்ஜிஆரோடு டிராவல் பண்ணவரு, ஜெயலலிதாவோடு டிராவல் பண்ணவரு. இப்ப செங்கோட்டையனை எந்த இடத்துல அந்த கட்சி வச்சிருக்கிறாங்கன்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். நீங்க வந்து ஜெயலலிதாவோடு இணக்கமாக இருந்தவர் ஜெயலலிதாவினுடைய டூர் பிளானையே அவர் தான் வந்து ஸ்கெட்ச் பண்ணுவாரு. அதாவது தமிழ்நாடு முழுக்க ஜெயலலிதா அம்மையார் தேர்தல் பிரச்சாரத்துல எந்த பொதுக்கூட்டத்துல எங்க பேச போறாங்க, எதன் வழியாக பொதுக்கூட்டங்கள் நடைபெற போகுது, எதன் வழியாக அந்த வேன் பிரச்சாரங்கள் நடைபெற போகுது, எந்தெந்த தொகுதியை கவர் பண்ண போறாங்கன்ற அந்த டூர் பிளானே செங்கோட்டையன் தான் போட்டு ஜெயலலிதாவுக்கு கொடுப்பார். அத்தகைய இடத்தில் இருந்தவரை இன்னைக்கு நீங்க எங்க வச்சிருக்கீங்க? பெரிய அளவுல அதிகாரமிக்க பொறுப்புல.
இல்ல, நீங்க நீங்க சுட்டி காட்டினீங்க இல்லையா, இப்ப கூவத்தூர் விவகாரம் சுட்டி காட்டினீங்க. இப்ப கூவத்தூர் விவகாரமா இருக்கட்டும், அதற்கு பின்பு நடந்த தர்ம யுத்தமாக இருக்கட்டும், இப்படி பல இடங்கள்ல வந்து மௌனம் காத்த செங்கோட்டையன் அவர்கள் இப்ப ஏன் பேசுறாரு? அப்போ இவருக்கு பின்புலத்தில் யாரு இருந்து செயல்படுறா? மீண்டும் ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி உருவாவதற்கு பாஜக இவர் வச்சு ஒரு ட்ரை பண்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுது. இதுல அல்லது திமுகவே இதை செய்யறாங்களா அப்படின்ற போலீஸ் பாதுகாப்பெல்லாம் திமுகவே ஒரு கொடுத்து ஒரு ஒரு துணியை வந்து ஏற்படுத்த முயற்சி செய்யறாங்களா அப்படின்ற விஷயங்கள்லாம் பேசப்படும். நீங்க எப்படி இதை எடுத்துக்கிறது?
இல்ல, அதான் நான் முழுமையா செய்தியை சொல்லிட்டேன்னா என்ன சொல்ல வர்றேன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். அதாவது அதிமுக பலகீனப்பட்டு போயிருக்கிறது, இதற்கெல்லாம் முன்பு பேசாத செங்கோட்டையன் இப்ப ஏன் பேசுறாருன்னு நீங்க கேக்குறீங்க. கரெக்ட், அததான் சொல்லிட்டே வந்தேன். இவ்வளவு பெரிய பலமிக்க பொரு இடத்தில் இருந்த செங்கோட்டையன் இன்னைக்கு எங்க இருக்கிறாருன்ற கேள்வி இருக்குல்ல, இது அதிமுக தொண்டர்கள் மத்தியிலேயே இருக்கு. ஏன் அவருக்கு ஒரு உரிய அங்கீகாரத்தை கொடுக்கல? தமிழ் மசன் தமிழ் மகன் ஹுசைன் வந்து அவைத்தலைவரா இருக்கிறாரு, ஆஹ் பொருளாளர் இருக்கிறாங்க, துணை பொதுச் செயலாளரான நத்தம் விஸ்வநாதன் இருக்காரு, கே பி முனுசாமி இருக்கிறாரு. இவரை வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட இடத்துக்கு நீங்க கொண்டு வந்து சேர்க்கலைங்கிறது மட்டுமல்ல, மாவட்ட அளவுலயாவது ஒரு அதிகாரமிக்க பொறுப்புல நீங்க வச்சிருக்கிறீங்களா? அதாவது உள்கட்சிக்குள்ள நடக்கிற விவகாரம் என்னன்னா, என்னுடைய சொந்த மாவட்டத்துக்குள்ளேயே, என்னுடைய சொந்த பகுதிக்குள்ளேயே என்னை மீறி எல்லா விஷயங்களும் கட்சிக்குள்ள நடக்குதுன்னா அப்ப இந்த கட்சியில நான் என்னவா இருக்கிறேங்கிற கேள்வியை தொடர்ந்து எழுப்பி கொண்டே இருக்கிறார் செங்கோட்டையன். இப்ப இந்த இடத்துலதான் நீங்க கவனிக்க வேண்டியிருக்கு. நீங்க வந்து இவ்வளவு நாளா பேசாதவர் இப்ப பேசுறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், நீங்க இப்படி மாத்தி யோசிங்களேன். ஒருவேளை பாஜக இதன் பின்னால் இருப்பது உண்மை என்று நாம் வைத்துக் கொண்டாலுமே கூட, பாஜகவை நம்பி போன ஓபிஎஸ் உடைய நிலைமை என்னங்கிறது செங்கோட்டையனுக்கு தெரியாதா? செங்கோட்டையன் அத்தகைய முயற்சியெல்லாம் எடுத்துருவாரா? அதெல்லாம் இல்லை. மாறாக கொங்கு பகுதியிலிருந்து ஏதோ ஒரு தூண்டுதல் செங்கோட்டையனுக்கு பின்னால் இருக்கிறது என்று நான் புரிந்து கொள்கிறேன். அது என்ன தூண்டுதல்னு கேட்டா, நீங்களும் கொங்கு பகுதியில் இருக்கிற சீனியர் அரசியல்வாதி தான், நீங்களும் அதே அதிமுகவினுடைய டால் லீடர்ஸ்ல ஒருவர் தான், ஏன் நீங்க இந்த நிலையிலேயே இருக்கிறீங்க என்கிற அந்த துணியிலான பின்னால் இருந்து இயக்குகிற வேலையை கொங்கில் இருக்கக்கூடியவர்களே செய்திருக்கிறார்கள், அதிமுக ஒரு பகுதியினரே செய்திருக்கிறார்கள். அதிருப்தியில் இருக்கக்கூடிய அதிமுகவினர் செங்கோட்டையனுடைய தலைமையை ஏற்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இன்னொன்னு நீங்க ரொம்ப அழகா கேட்டீங்க, திமுகவே இந்த வேலையை செய்தான்னு சொல்லி. திமுகவுக்கு வேற வேலையே கிடையாதா? இப்ப போய் செங்கோட்டையனை கூப்பிட்டு வந்து நீங்க ஏதாவது செய்யுங்க, அந்த கட்சிக்குள்ள பிளவை ஏற்படுத்துங்க. அதுவே ஏற்கனவே சின்ன பின்னமாகி போய் எட்டு துண்டா கிடக்கு சார். அது நீங்க பாத்தீங்கன்னா முன்னாள் M P K C Palaniswami, J C D Prabhakar, Pugazhendhi தலைமையில ஒரு அணி, அது பாட்டுல அது சமாதான குழுவுக்கான அணி. ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இது ஒரு அணி. டிடிவி தினகரன், அதுக்கு பிறகு அவரோடு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அது ஒரு அணி. அதெல்லாம் அதிமுகவோட பிரிவுல வந்த அணி தான் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சசிகலா, முன்னாள் கொறடாவா இருந்த நரசிம்ம, இது மாதிரி ஒரு அணி. இப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையில ஒரு அணி. எத்தனை அணின்னு நீங்களே கணக்கு போட்டு பாத்துங்கன்னா பிரதான அணிகளை சொல்லியிருக்கிறேன். இது இல்லாம சின்ன சின்ன அணிகள் நிறைய இருக்கு. இவ்வளவு அணிகள் இருக்கிற அதிமுகவை திரும்ப போய் இன்னொரு அணியாக்கி தான் அதிமுகவை வீழ்த்தணும்ன்ற ஏதாவது அவசியம் திமுகவுக்கு இருக்கா? திமுகவுக்கு எந்த அவசியமும் கிடையாது. எந்த லாப நஷ்ட கணக்கும் அதிமுக மீது கிடையாது.
இல்ல, பழைய பாசத்துல சேகர் பாபுவும் முத்துசாமியும் வந்து செங்கோட்டையனுக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. கோபி சட்டமன்ற தொகுதியை கைப்பற்றி ஆகணும், அது தொடர்ந்து அதிமுகவினுடைய கண்ட்ரோல்லையே செங்கோட்டையனுடைய கண்ட்ரோல்லையே வச்சிருக்காங்க. அப்ப அவரை நம்ம திமுக பக்கம் இழுத்து போட்டா என்னன்ற ஒரு எண்ணம் திமுக இருக்காதான் என்ன?
இல்ல, அதாவது திமுக என்பது அரசியல் கட்சி தான், செஞ்சிலுவை சங்கம் இல்ல, அரிமா சங்கம் இல்ல, ஒன்னும் அவங்க வந்து என்ஜிஓ நடத்தல. எதிர்த்தரப்புல இருக்கிற யாரு திமுகவுக்கு வந்தாலும் திமுக சிவப்பு கம்பளம் பிரித்து வரவேற்கிற இடத்துலதான் இருக்கும். ஏன்னா அந்த அரசியல் கட்சிக்கு எல்லோரும் தேவைப்படுகிறார்கள். செந்தில் பாலாஜி வரும்போது வரவேற்கலையா? அதே மாதிரி பல அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் வரும்போது வரவேற்கலையா? ஏவா வேலு உட்பட சேகர் பாபு உட்பட எல்லோரையும் வர வரும்போது வரவேற்ற இயக்கம் தானே. இப்ப இவர் வரும்போது வரவேற்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு? நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, பழைய பாசத்துல அமைச்சர்கள் சில பேர் பேசுறாங்க அப்படின்னு சொன்னா அது திமுகவுடைய முயற்சின்னு நீங்க எடுத்துக்க கூடாது. திமுகவினுடைய முயற்சின்னு நீங்க எப்படி எடுத்துக்க முடியும்? திமுகவினுடைய தலைவர் இண்டிகேட் பண்ணி, இல்லைன்னா துணை முதலமைச்சர் இண்டிகேட் பண்ணி அவங்கள கூட்டுவாங்கன்னு சொல்றதா இவங்க பேசியிருப்பாங்க. அண்ணா ஏன்னா இங்க இருந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, வாங்கண்ணே நான் தளபதி கிட்ட பேசுறேனே, தலைவர் நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாதுண்ணே, எல்லாரையும் அரவணைச்சு போவாருன்னு. இந்த பேச்சு இருக்குல்ல, இது அவருக்கு ஆறுதல் சொல்வதற்காக, அவரை அழைத்து வருவதன் மூலமாக தங்களுடைய பலத்தை பெருக்கிக் கொள்வதற்காக. இப்ப செந்தில் பாலாஜி தாங்க ஃபர்ஸ்ட் போனாரு, அப்புறம் தான் தங்கத்தமிழ் செல்வனை கூட்டு போனாரு. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். இப்போ உள்ளார போனதற்கு பிறகு நாம என்னவா இருக்கோம்? பழைய ஆட்களை எல்லாம் எல்லாரையும் கொண்டு வந்து சேர்த்துட்டோமா, பழைய ஆட்களை இங்க கொண்டு வந்து அகாமடேட் பண்ணிட்டோமாங்கிற அந்த ஒரு பெருமையை வந்து திமுகவுல நிலைநாட்டுகிறதுக்காக சில பேர் பேசியிருப்பாங்க. ஆனா என்னை பொறுத்தவரையில செங்கோட்டையன் வந்தால் வரவேற்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது திமுகவுக்கு. ஆனா திமுக திட்டமிட்டு செய்து அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த வாதத்தை நான் ஏற்கல. திமுகவுக்கு அந்த அவசியம் இல்லை. இன்னொன்னு, போலீஸ் ப்ரொடெக்ஷன் போட்டுக்கிறாங்க. ஆமா சார், கொங்கு பகுதியில இருந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறாருங்கிறத லைட்டா உரசி பார்த்து செய்தியை சொல்லியிருக்காரு அவரு. எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆதரவாளர்கள் மூலமாக நாளைக்கு ஏதாவது செங்கோட்டையனுக்கு ஒரு சங்கடம் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உடனே இந்த ஆட்கள் என்ன சொல்லுவாங்க, சட்ட ஒழுங்கு கெட்டுப்போச்சு, முன்னாள் அமைச்சர், மூத்த அரசியல் தலைவர் ஒருவர், அவருக்கே இந்த நாட்டுல பாதுகாப்பு இல்லை சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? அதனாலதான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோட போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்கிறாங்க. போலீஸ் பாதுகாப்பு போறதுல ஒண்ணு தவிர கெட்ட கேடு அண்ணாமலைக்கெல்லாம் பின்னாடி துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்போட ரெண்டு பிசி போயிட்டு இருக்கும்போது sengottaiyan மாதிரி பாரம்பரியமிக்க அரசியல்வாதிகள், திராவிட இயக்கத்தில் ஊறி திளைத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு சங்கடம் நேர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக போலீஸ் ப்ரொடெக்ஷன் போடுறது இருக்குல்ல, அது ஒண்ணும் தப்பான அணுகுமுறை கிடையாது. உடனே திமுக இதை வந்து திட்டமிட்டு செய்யறாங்க, அவரை பாதுகாக்கிறாங்க. இவரை மட்டும் இல்ல சார், அர்ஜுன் சம்பத்துக்கு ஆபத்து வந்தாலும் பாதுகாக்கிற இடத்துல தமிழ்நாடு அரசு இருந்திருக்கு. தமிழ்நாடு அரசு கடைசி கடந்த காலங்கள்ல பாதுகாத்திருக்கு. ஹெச் ராஜாக்கு ஆபத்து வந்தாலும் அந்த அரசு பாதுகாத்திருக்கு. ஏன்னா அரசு எல்லோருக்குமான அரசு தான், கொள்கை முரண்பாடு உடையவர்களுக்குமான அரசு தான் இந்த அரசு. எனவே அந்த வகையில் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. இதில் அரசியல் லாப நஷ்ட கணக்குகள் இருப்பதாக நான் புரிந்து கொள்ளவில்லை. ஆனா அதே நேரத்துல ஒரே ஒரு செய்தியை, நீங்க சொன்ன செய்தியை ரொம்ப நுட்பமாக நான் உள்வாங்கிக்கிறேன். பாஜக இதற்கு பின்னால் இருக்கும் என்று சொன்னால் sengottaiyan ஒன்றும் இல்லாமல் போவார். செங்கோட்டையனுடைய அரசியல் வாழ்வு இத்தோடு முடித்தி வைக்கப்படும். இது செங்கோட்டையனுக்கு நல்லா தெரியும். ஏன்னா கடந்த காலத்துல அதிமுகவிலிருந்து பாஜகவை நம்பி போனவர்களுடைய நிலைமை என்னங்கிறத கண்கூடாக தமிழ்நாடு அரசியல் களத்துல கடந்த ஐந்து ஆண்டுகள்ல நம்ம பார்த்திருக்கோம். இதெல்லாம் செங்கோட்டையனுக்கு தெரியாம இல்ல.
இல்ல, தவெக தவெக அதிமுக கூட்டணிக்கு பதிலாக நம்ம ஏற்கனவே இருந்த தேசிய ஜனநாயக கூட்டணிய பிரிந்து போன அதிமுகவினர் அந்த கோஷ்டிகளை மறுபடியும் ஒண்ணு சேர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கம் வகித்து நம்ம தேர்தலை சந்திக்கலாமே, ஏன் மீண்டும் ஒரு நடிகர் பின்னாடி நம்ம போய் போகணும், ஒருவேளை அவர் கேப்சர் பண்ணிட்டாருன்னா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு பயம் sengottaiyan எனக்கு இருக்கும் இல்லையா?
அந்த முயற்சி
அப்ப அதை வெளிப்படுத்திருக்காருல்ல.
யாரு கேப்சர் பண்ணிடுவா? விஜய் அதிமுக கேப்சர் பண்ணிடுவாருன்னா அந்த பையன் sengottaiyan எனக்கு இருக்குன்னு. ஏன் சார், முதல்ல எந்த அணிகளை கட்சி கட்டமைப்புக்கு போடணும், மாவட்ட செயலாளர்கள் நியமனத்தை எப்படி செய்யணும், நிர்வாகிகளை சந்திச்சா என்ன பேசணும், கொள்கைன்னு ஒண்ணு அறிவிச்சுட்டு அந்த கொள்கைப்படி இயங்குறதுன்னா என்ன, நம்ம ஒரு தலைவரை முன்னிறுத்துறோம், அந்த தலைவர் குறித்த விமர்சனம் இருந்தா அந்த விமர்சனத்துக்கு பதிலடியை எப்படி கொடுக்கணும், பத்திரிகையாளர்களை சந்திச்சு என்ன பேசணும், கட்சி நிர்வாகிகளிடத்துல என்ன செயல் திட்டங்களை கொடுக்கணும், இப்படி எந்த அடிப்படை அறிவும் இல்லாத விஜயா வந்து அதிமுக போன்ற மிகப்பெரிய இயக்கங்களை எல்லாம் தன்மையப்படுத்திடுவாருன்னு sengottaiyan இருப்பார். sengottaiyan என்னன்னா அரசியல்ல ஒண்ணுமே தெரியாதவரா? ஏபிசிடி படிக்காம அரசியல்ல இருக்கிறவர்னு நினைச்சீங்களா நீங்க? சார், அவர் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி சார். அவர் ஜெயலலிதாவுக்கு, நான் தான் சொல்றேன்ல, ஜெயலலிதாவுக்கு எல்லாமுமாக ஒரு காலத்தில் அறியப்பட்டவர். நீங்க ஜெயலலிதா அம்மையாரோடு நான் இணக்கமாக இருந்தேன்னு ஒருவர் சொல்ற தகுதி இருக்குல்ல, அந்த தகுதி பெரிய தகுதியான்றது நான் எனக்கு தெரியல, ஆய்வுக்கு உட்படுத்த தெரியல. ஆனா அதே நேரத்துல அந்த மாதிரியான ஒரு தலைவர்கிட்ட எல்லாமுமாக ஒருவர் இருந்திருக்கிறார்னா எவ்வளவு பக்குவப்பட்ட மனிதராக இருந்திருக்கணும். ஒரே நாள்ல கெட் அவுட்னா முடிஞ்சிச்சு சார், மன்னிப்பே கிடையாது. ஒரே நாள்ல தூக்கி விட்டெறியணும்னு முடிவு பண்ணிச்சுன்னா இதே sengottaiyan அந்த அம்மா கடந்த காலத்துல தூக்கி விட்டெறிஞ்சிருக்கு பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்காக. அரசியல் வாழ்வே இனி கிடையாது என்கிற நிலைமையெல்லாம் உருவாகி போயிருக்கு. அது எல்லாம் சந்தித்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து மீண்டும் அதிமுகவில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டவர். அரசியலில் ஏற்ற இறக்கங்களை ஒரு சேர சந்தித்தவர். அதிமுகவினுடைய அரசியலில் எல்லா டிராவல்லையும் கூட வந்திருக்கிறவர். முப்பத்தி ஐந்து நாற்பது ஆண்டு கால அதிமுகவினுடைய அரசியல் டிராவல்ல எல்லாமுமாக இருந்து வந்திருக்கிறார். எனவே அவருக்கு விஜய்னா யாருங்கிறது நல்லா தெரியும். விஜயினுடைய பொட்டன்சியல் ஸ்ட்ரென்த் என்னன்றதும் தெரியும். விஜய் அதிமுகவுல என்னத்தை கிழிக்க போறாருன்றதும் தெரியும். ஒன்னே ஒண்ணு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, விஜய் அதிமுகவோடு கூட்டணி என்ற முடிவுக்கு வருவார் என்று சொன்னால் அத்தோடு தமிழக வெற்றி கழகத்துக்கான அரசியல் வாழ்வு முடித்து வைக்கப்படும். ஏன் நான் இதை சொல்றேன்னா, விஜயகாந்த் ஒரு மாற்று முகம் என்று அடையாளம் காட்டப்பட்டார். ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் காட்டப்பட்டாரா? ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் காட்டப்பட்டாரா? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போய் கூட்டணி வச்சாரு. வெளியிலிருந்து பார்க்கறதுக்கு வேணும்னா ஐயோ பாருங்க, திமுகவை ஒழித்து கட்டிவிட்டு எதிர்கட்சியாக வந்து விட்டார் விஜயகாந்துங்கிற பார்வை இருந்திருக்கும். ஆனா தேமுதிகவினுடைய சரிவு அன்றிலிருந்து தான் துவங்கியது. தேமுதிக என் எப்படி தன்னை மாற்று என்று முன்னிறுத்தி கொண்டதோ, நான் முதலமைச்சராக வந்தால் இதையெல்லாம் செய்வேன் என்று எப்படி மேடையில் விஜயகாந்த் பேசினாரோ, அந்த விஜயகாந்த் தன்னுடைய கட்சியை அதிமுகவோடு அடமானம் வைத்து விட்டார், அதிமுகவோடு இணைப்பதற்கு தயாராகிவிட்டார் என்று சொல்லி அதிமுக கூட்டணிக்கு போனதற்கு பிறகு எழுந்த விமர்சனத்தை விஜயகாந்தால சந்திக்க முடியல. இன்னொன்றையும் நீங்க மனதுல வச்சுக்கணும், அதிமுகவோடு கூட்டணி வைத்ததற்கு பிறகு அதிமுகவோடு முரண்படுறார் விஜயகாந்த். விஜயகாந்த் முரண்பட்டதற்கு பிறகு அருண் பாண்டியனிலிருந்து இந்த மகா அறிவுசார் சிந்தனையாளராக இருக்கக்கூடிய மாஃபா பாண்டியராஜன் வரைக்கும் தன்னுடைய தொகுதி மேம்பாட்டுக்காக முதலமைச்சரை போய் ஜெயலலிதாவை போய் ஒவ்வொருவரா சந்திக்கிற காட்சியை பார்த்தோம். கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு பேரு தேமுதிகவினுடைய எம்எல்ஏ லிஸ்ட்ல குறைஞ்சிட்டாங்க. அப்போ இதெல்லாம் தேமுதிகவினுடைய அழிவினுடைய ஆரம்பமாக அந்த காலகட்டத்தில் அமைந்தது. இப்ப விஜய்க்கும் இதே நிலைமை தான். விஜய்க்கு தன்னுடைய கட்சியில பத்து பேரை ஜெயிக்க வைக்க வேண்டாம், அதிமுக கூட்டணியில சேர்ந்தா முடியுமே தவிர அந்த பத்து பேரையும் தக்க வச்சுக்க முடியுமா? அதன் பிறகு அரசியல் டிராவல் எப்படி இருக்கும்? ஏன்னா அவருடைய முதல் மாநாட்டுல என்ன அறிவிச்சார் விஜய்? நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க. நாமும் வரலாம் இல்லையா? நாமளோடு சில பேர் வரலாம் இல்லையா? அவர்களையும் நாம சேர்த்துக்கலாம் இல்லையா? அப்போ நீங்க என்ன சொன்னீங்க? ஒரு சுப்ரீமோ லீட் எடுத்து நீங்க பேசுனீங்க. நான் தான் தலைவர், நான் தான் கூட்டணியை வந்து நிர்மாணிக்க போறேன், என்னோடு சேர்ந்து வருகிறவர்கள் வரலாம், நான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற போறேன், உங்களுக்கும் பங்கு தரேன்னு சொன்னாரு. உங்களுக்கும் பங்கு தரேன்னு சொன்னவர் எனக்கும் பங்கு கொடுங்கன்னு போய் கேட்டா அந்த குரலினுடைய மாற்றம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு எப்படிப்பட்டதாக இருக்கும்? நீங்க இவ்வளவு சீக்கிரத்துல அம்பலப்பட்டு போயிருக்கிறீங்க. நீங்க என்ன சொன்னீங்க? கவர்னர் பொறுப்பு என்பதே தேவையில்லை என்று கருதுவதுதான் எங்கள் கட்சியினுடைய கொள்கைன்னு சொல்லி அதே கவர்னர் வீட்டு வாசல்ல போய் நீங்க நின்னீங்க. அன்னைக்கே நீங்க அடிபட்டு போயிட்டீங்க. அப்போ அதிமுகவுல நீங்க
இல்ல, ஒரு ஒரு எதிர்கட்சி ஒரு ஒரு எதிர்கட்சியாக செயல்படுகிற ஒரு கட்சி வந்து இந்த மாதிரியான கவர்னர்கிட்ட போயிட்டு கொடுக்கறது, அந்த மாதிரியான நோட்டீஸ் கொடுக்கறதெல்லாம் வந்து இயல்பா நடக்கிற விஷயம் தானே. கடந்த காலங்கள்ல திமுக எதிர்கட்சியாக இருந்த போதும் இந்த மாதிரியான விஷயங்களை செய்திருக்காங்க இல்லையா?
அதாவது திமுக எந்த கட்டத்துல இந்த முயற்சி எடுத்தது? அதாவது பெரிய பட்டியல்கள் இருக்கு, ஊழல் பட்டியல்கள், இது குறித்து நடவடிக்கை எடுக்கணும், இந்த அமைச்சர்கள் எல்லாம் இப்படி பண்றாங்கன்னு சொல்லி போய் பார்த்திருக்கிறாங்க. அது தவறு கிடையாது. ஆனா எந்த அண்ணா பல்கலைக்கழகத்தை முழுமையாக இயங்க விடாமல் தடுத்து நிறுத்தி வைத்திருந்தாரோ ரவி, அந்த ரவியை போய் நீங்க சந்திக்கிறீங்க. இப்ப திமுக ஊழல் பட்டியலை போய் கொடுத்தாங்கல்ல சார், ஊழலை செய்ய சொன்னது ரவியா? ஊழலின் ஊற்றுக்கண்ணாக இருந்தது ரவியா? இல்ல இல்ல, ரவி கவர்னர் என்கிற பொறுப்பில் இருந்தார், அதனால போய் கொடுத்தாங்க. ஆனா இப்ப என்ன செஞ்சிருக்காருன்னா, பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர் என்கிற இடத்தில் இருந்து அந்த பல்கலைக்கழகத்தை தன்னியல்பில் இயங்க விடாமல் தடுத்து நிறுத்தி வச்சாரு. அந்த பல்கலைக்கழக ரிஜிஸ்டாரை இயங்க விடல, அந்த பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் நியமிக்க விடல, அந்த பல்கலைக்கழகத்துக்கு மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடத்துவதற்கு அனுமதி தரல, அந்த பல்கலைக்கழகத்துக்கு அடிப்படை வசதிகள் செய்து கொடுப்பதற்கு கூட வேந்தராக இருந்து எந்த முயற்சியிலும் ஈடுபடாமல், இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததற்கு பிறகு உயர்கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் கோவி செழியன் போய் அங்க ஒரு ஆய்வு நடத்திட்டு செக்யூரிட்டிஸே பத்தலைங்க, செக்யூரிட்டிஸை இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு சொல்ற அளவுக்கு ஒரு மோசமான கட்டமைப்பை உருவாக்குவதற்கு எல்லாமாக செயல்பட்டவர் யாரு? ரவி. அந்த ரவி கிட்டயே நீங்க மனுவை கொண்டு போய் கொடுக்குறீங்க. திருடங்கையில சாவி கொடுக்கறது இல்ல, கொலகாரங்கையில கத்தி கொடுக்குற வேலையை நீங்க செய்தீங்க. புரியுதா? எனவே இது விமர்சனத்துக்குள்ளானது. அப்போ உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குங்கிற கேள்வியை நாட்டு மக்கள் எழுப்புவாங்கல்ல. இந்த விவகாரத்துல வெறும் அரசியல் செய்றீங்களா, இல்ல உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா, இனிமேல் இது போல் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த கேள்விக்கு விஜய் இடத்துல பதில் இருக்கான்னா விஜய் இடத்துல பதில் இல்லை. ஏன்னா விஜய்க்கு கொடுத்த ஸ்கிரிப்ட்ல இதெல்லாம் சொல்லப்படல. அவருக்கு கொடுத்த ஸ்கிரிப்ட்ல கார்ல போங்க, கையை காட்டுங்க, ராஜ்பவனுக்கு போங்க, போட்டோ எடுங்க, பத்து நிமிஷம் உட்காருங்க, திரும்பி வந்துருங்க. இந்த ஸ்கிரிப்டை அவர் செய்து முடித்தார். எனவே அவருடைய அரசியல் வாழ்வு அதிமுகவோடு கூட்டு வைத்துக் கொண்டால் முடித்து வைக்கப்படும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்ப அவருக்கு அ இப்ப அவர் கொடுத்த ஸ்கிரிப்ட்ல நாதக தவெக இடையேயான அந்த உறவு அப்படின்றது முறிஞ்சிருச்சா? இந்த விமர்சனங்கள் இரு கட்சிகளுமே பண்ண தொடங்கியிருக்காங்க இல்லையா? இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
சார், நான் அதை தான் நான் முன்னாடியே சொன்னேன். நீங்க மாநாட்டுல அறிவித்ததற்கு இணங்க இயங்குகிறீர்களான்னு ஒரு கேள்வி. அந்த கேள்விக்குள்ள எல்லாமே அடங்கி போச்சு. நீங்க என்ன சொன்னீங்க? பெரியார் எங்களுக்கு கொள்கை தலைவர்னு சொன்னீங்க. பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட அத்தனை கட்சிகளும் தமிழ்நாட்டில் சீமான் போன்ற அரசியலுக்கல்ல, ஒரு சக மனிதனாக இருப்பதற்கே தகுதியற்ற நபருக்கு எதிராக மிகப்பெரிய கண்டனங்களை பதிவு செய்தன. வீட்டுக்கு முற்றுகையிடுறேன்னு போனார் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன். அவருக்கும் சீமானுக்கும் என்ன வாய்க்கால் தகராறா? அவர் வச்சிருக்கிற வீட்டுல குறுக்க எழுப்பி இருக்கிற செவர்ல ஏன் செவரா ஊன் செவராங்கிற பிரச்சனையா? இல்ல. பெரியார் குறித்து அவதூறு பரப்பியதற்கு ஆதாரத்தை கொடு, ஆதாரம் இல்லைன்னா மன்னிப்பு கேள், இதான கோரிக்கை. திருமுருகன் காந்தி, அண்ணன் கே எம் ஷெரீப் போன்ற பெரியாரிய உணர்வாளர்கள் வீதிக்கு வந்தாங்களா இல்லையா?
இன்னைக்கு போய் ஈரோட்ல எதிராக தேர்தல் பிரச்சார களத்தையே உருவாக்கி ஈரோட்ல சீமான் போகிற இடங்களில் எல்லாம் அவருக்கு எதிரான குரலை எழுப்பினார்களா இல்லையா? திமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பினரும் எதிராக பேசினார்களா இல்லையா? திராவிட இயக்கங்கள் பேசினவா இல்லையா? ஒரே ஒரு குரல் கொள்கை தலைவரா நீ ஏற்றுக்கொண்டது உண்மை என்று சொன்னால் பெரியார் பற்றி அவதூறு பரப்பியவர்களுக்கான எதிராக ஒரு குரலை நீங்க பதிவு செஞ்சிருக்கணுமா இல்லையா? ஏன் பதிவு செய்யல? அதுக்கு என்ன பதில் சொல்லுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க எதிர்ப்பு குரலை கூட பதிவு செய்ய வேணாம். பெரியார் என்ன சொன்னாருங்கிறதையாவது கற்பிச்சிருக்கிறீங்களா? உங்களுடைய கட் அவுட்டுகளுக்கு பாலபிஷேகம் செய்து கொண்டிருந்தவர்களை தான் நீங்க உங்க கட்சியினுடைய உறுப்பினர்கள் ஆக்கி இருக்கிறீங்க இன்னைக்கு. அவங்களுக்கு பெரியார் குறித்த புரிதல் இருக்கா முதல்ல? அப்ப இந்த மாதிரியான நேரத்துல நீங்க உங்க கட்சிக்குள்ளேயாவது ஒரு எஜுகேட் பண்ற வேலையை செய்திருக்க வேண்டாமா? உங்க கட்சி தோழர்களுக்காவது சொல்ல வேண்டாமா? பெரியார் இப்படி எல்லாம் பேசல, இவன் பொழுதா பொழுதனைக்கும் பொய்களை மட்டுமே, பொய் மூட்டைகளை மட்டுமே அவிழ்த்து கொண்டிருக்கிற நபராக இருக்கிறான், அதனால இந்த பேச்சை யாரும் நம்பாதீங்க, பெரியார் பேசியது அதுவல்ல இதுதான் பெரியார் பேசிய குடியரசு இதழில் வந்திருக்கக்கூடிய செய்திகளை அப்படியே எடுத்துக்கொண்டு உங்களுடைய கட்சி தோழர்கள்ட்டையாவது போய் பேசியிருந்தீங்கன்னா குறைந்தபட்சம் உங்க கட்சி தோழர்கள் புரிதலோட சமூக வலைதளத்திலேயாவது எதிர்வினை ஆற்றியிருப்பான். சீமான் கட்சியை சேர்ந்திருக்கிற நாலு பேர் பேசும்போது டேய் அதெல்லாம் சொல்லலடா பெரியார்னு அந்த இளைஞர் பட்டாளம் போய் எதிர்வினை ஆற்றியிருக்கும். அந்த சூழலையாவது நீங்க உருவாக்குனீங்களா?
இல்ல, இன்னைக்கு எதிர்வினை ஆற்றுறாங்க இல்லையா? திரள்நிதி திரள்நிதி வாங்கிட்டு நீங்க பேசுனீங்களா? இன்னைக்கு எதிர்வினை ஆற்றுறாங்கல்ல.
சாரி, இதெல்லாம் நீங்க பிரச்சனையினுடைய வீரியம் இருக்கிற போது இந்த பிரச்சனையை கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாம திரள் நிதி வாங்கிட்டியே, காளிமுத்து சொத்தையெல்லாம் கொள்ளையடிச்சிட்டியே, விஜயலட்சுமியை ஏமாத்திட்டியே, இதெல்லாம் ஒரு அருவருக்கத்தக்க சில்லற பசங்க விமர்சனம் சார். இந்த விமர்சனம் நான் என்ன கேட்கிறேன்னா, கொள்கை தலைவர்னு நீங்க ஒருவரை ஏற்றுக்கிட்டீங்க, அந்த கொள்கை தலைவருக்கு எதிராக ஒருவன் பேசி கொண்டிருக்கிறான், அதற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? அதுதான் இங்க இருக்கிற கேள்வி. நீங்க உங்க ஆட்கள் ரெண்டு பேரு மிக மோசமா பேசுனாங்க, மிக மோசமாக சமூக வலைதளங்கள் எழுதுனாங்க, அதெல்லாம் இங்க செய்தி. நீங்க என்ன செய்திருக்கிறீங்க எதிர்வினை? சரி ஓங்க, ஓகே விட்டுருவோம், நம்ம வந்து பெரியார் விஷயத்துக்கு கூட போக வேண்டியில்லை. இன்னொருவரை நீங்க காட்டுனீங்கல்ல, வேலு நாச்சியார் படத்தை நீங்க காட்டுனீங்க. வேலு நாச்சியார் உங்க கட்சிக்கு முன்னோடி தானே. சமூக நல்லிணக்கத்துக்கு வேலு நாச்சியார் செய்திருக்கிற செயல்பாடுகள் என்னன்றது உங்களுக்கு தெரியுமா? முதல்ல திருப்பரங்குன்றத்துல ஒரு பிரச்சனை வந்துச்சு, உங்க கருத்து என்ன? நீங்க யார் பக்கம் நிக்கிறீங்க? வேலு நாச்சியாரை போல சமத்துவத்தின் பக்கம் நின்று இருதரப்பு மக்களையும் சேர்த்து வைக்கிற வேலையை நீங்க செய்றீங்களா? இல்ல ஹெச் ராஜாவோட நின்று அதை கந்தர்மலைதான்னு சொல்றீங்களா? யாரு பக்கம் நீங்க நிக்கிறீங்க? உங்களுடைய குரல் என்ன? உங்க குரல் என்னன்னே தெரியலையே. நீங்க யாரெல்லாம் அடையாளப்படுத்தினீங்களோ அவர்களெல்லாம் கடந்த காலத்தில் என்ன செய்தார்களோ அதை கூட செய்வதற்கு தயார் இல்லாத மனிதனாக நீங்கள் வெளிப்படுகிறீர்கள். நீங்களா மாற்றத்தை உருவாக்கி விட போகிறீர்கள்?
நீங்களா அடுத்த கட்ட அரசியலை நோக்கி முன்னெடுக்க போகிறீர்கள்? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்கோ அதுதான். சீமான் நம்ம ஆள்றா, எந்த விமர்சனமும் பண்ணிடாத, நம்ம சொல்லிதான் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான், நீ கொஞ்சம் அமைதியாவே இரு, அடுத்து உனக்கு என்ன பேசணுங்கிறத நாங்க சொல்லுவோம்னு சொன்னதுனால பனையூர் பங்களாலேயே தேவுடு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்த ஸ்கிரிப்ட் வர வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணுவாரு அவரு.
இல்ல, இந்த இரண்டு பேரையுமே ஒன்றாக விமர்சனம் செய்யறாரு அண்ணாமலை. அஹ் இது குழந்தைகள் கட்சின்னு தவெகவை சொல்றாரு. அஹ் இவங்கெல்லாம் நம்ம மாற்று சக்தியா வரப்போறாங்களா அப்படின்னு நக்கல் பண்றாரு. இப்ப அண்ணாமலை ஒண்ணு சொல்றாரு, இந்த மாதிரி அறிவா அண்ணா அறிவாலயத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செங்கலையும் நான் உருவ போறேன், நான் வந்து என்ன எப்படியும் பாஜக தலைவரா இல்லாம பண்ண போறாங்க, வேற ஒரு தலைவர் வர போறாங்க, அதற்கு முன்பாக இந்த தலைவர் பொறுப்புல இருந்து போவதற்கு முன்பாக நான் அண்ணா அறிவாலயத்தை ஆட்டம் காணாம செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. நீ இதை இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
ஜேசிபி எதுவும் வாடகைக்கு விடுறாரா? புரியல எனக்கு. நான் நான் வந்து அண்ணா அறிவாலயத்தை ஆட்டங்க, அந்த பில்டிங் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, அதெல்லாம் ஒன்னும் ஆட்டம் காணாது. அப்படி ஆட்டம் கண்டா திமுகவினருக்கு தெரியும் அந்த கட்டடத்தை எப்படி தக்க வச்சுக்கணும்னு சொல்லி. இந்த நீங்க சொல்றீங்கல்ல அண்ணா அண்ணா அறிவாலயத்தினுடைய செங்கலை உருவா, நீங்க இல்ல சார், உங்க தாத்தாவுக்கு தாத்தாலாம் இது மாதிரி பேசியிருக்கிறாங்க. ஒண்ணு சொல்லவா நானு? எனக்கு தெரிஞ்சு ஏறக்குறைய ஒரு லட்சம் பேர் இந்த மாதிரி நான் செங்கலை உருவிடுவேன்னு பேசினவன் வேட்டிய தமிழ்நாட்டு அரசியல்ல உருவி இருக்காங்க. நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்படி எல்லாம் பேசியவர்கள் பல பேர் உண்டு. எம்ஜிஆர் தொடங்கி வைகோ வர நான் சொல்றேன், எத்தனையோ பேர் பேசியிருக்கிறாங்க. பேசியவர்களுடைய நிலையெல்லாம் என்ன ஆச்சு? பேசியவர்களுடைய கட்சியினுடைய நிலையெல்லாம் என்ன ஆச்சு? இதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல பார்த்திருக்கோம். திமுக ஒரு பனங்காட்டு நரி போல சலசலப்புகளுக்கு அஞ்சாமல் இன்றைக்கும் நிலை பெற்றிருக்கிற இயக்கமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அது கொள்கையால் வார்ப்பிக்கப்பட்டிருக்கிற இயக்கம், அது சித்தாந்தத்தால் வார்ப்பிக்கப்பட்டிருக்கிற இயக்கம். அதனால அந்த இயக்கத்துக்கு அழிவு என்பதே கிடையாது. இன்னைக்கு ஸ்டாலின் இருக்கலாம், நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் இருக்கலாம், உங்க விமர்சனப்படி நாளைக்கு அவரோட புள்ளையே இருக்கலாம், இல்ல யாருமே இல்லாம கூட போலாம். ஆனா இந்த சித்தாந்தம் நிலை பெறும், இந்த இயக்கம் நிலை பெறும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கொள்கை கோட்பாடு என்பதை முன்னிறுத்தி எந்த இயக்கம் கட்டமைக்கப்படுகிறதோ அந்த இயக்கம் அழிக்கத்தக்க இயக்கமாகவே இருக்காது, அழிவு பெறுகிற இயக்கமா. பெரியார் செத்து எவ்வளவு நாள் சார் ஆச்சு? எவ்வளவு நாள் ஆச்சு? ஆனா இன்னைக்கும் நீங்க பெரியாரைத்தான் பேசு பொருள் ஆக்க வேண்டியிருக்கு. ஒண்ணு பெரியார் எதிர்ப்பு, இன்னொன்னு பெரியார் ஆதரவு. இன்னும் பல பல பேர் சொல்றாங்க பெரியார் எதிர்ப்பு ஆதரவு எல்லாம் ஓட்டாக மாறாது. ஓட்டாக மாறாதுன்னு தெரியும். ஆனாலும் பெரியாரை பேச வேண்டிய கட்டாயம் இங்க இருக்கா இல்லையா? ஒண்ணு நீ பெரியாரை ஆதரிச்சு பேசணும், இல்ல நீ பெரியாரை எதிர்த்து பேசணும். பெரியார் என்கிற பேசு பொருள் இல்லாமல் நீ தமிழ்நாட்டுல அரசியல் செய்ய முடியாதுங்கிற நிலைமை இருக்குல்ல, அது மாதிரிதான். ஒண்ணு நீ திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யணும், இல்ல நீ திமுகவை ஆதரிச்சு அரசியல் செய்யணும். இன்னைக்கு திமுக இல்லாத அரசியல் தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேயே கிடையாது. அதனால அண்ணாமலை போன்றவர்கள் திமுகவை எதிர்த்து தான் பேசியாக வேண்டும், எதிர்த்து தான் அரசியல் செய்தாக வேண்டும். அது ஆக்கப்பூர்வமா விமர்சனத்தை வைங்க, ஆட்சியில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சொல்லுங்க. எத்தனையோ செய்தி பொருள் பேசுவதற்கு இருக்கிறது, அந்த செய்திகளை பேசுங்க. நான் வந்து செங்கலை உருவிடுவேன், ஆட்டங்கான செஞ்சிருவேன், இதெல்லாம் நீங்க ஆட்டங்கான செய்வீங்கன்னா உங்களுடைய கட்டமைப்புக்குள் என்ன நடக்கிறது என்பதை திமுக உணராமலா இருக்கு?
நீங்க என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிறத திமுக உணராமலா இருக்கு? நீங்க முதல்ல செங்கலை உருவுறது இருக்கட்டும், ஹெச் ராஜா மாதிரியான ஆட்கள் உங்க வேட்டியை உருவுறதுக்கு காத்திருக்காங்க. அந்த வேட்டியை முதல்ல பாதுகாத்துக்கங்க, உங்க நாற்காலியை நீங்க முதல்ல பாதுகாத்துக்கங்க. அதுக்கப்புறமா நீங்க போய் திமுகவுல வந்து செங்கலை உருவுறது, அண்ணா அறிவாலயத்தை ஆட்டம் காண வைக்கிறது, இந்த வேலையெல்லாம் அப்புறமா செய்யலாம்.
நன்றி. நிறைய விஷயங்களை ஆணித்தரமா பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.